நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்து போகிறதுக்கான முக்கிய காரணமே, நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் உங்கள் வயலில் என்ன பயிர் பண்ணுறீங்க, அப்புறம் உங்கள் வயலெல்லாம் சுற்றி காமிங்க, நாங்களும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம வயலை சுற்றிலாம் நிறைய அழகான இடங்கள்லாம் இருக்குன்ற மாதிரி கமெண்ட்டில் சொல்கிறீங்க. இது வில்லேஜ் சைடு அப்படிங்கிறனால நார்மலாகவே சுற்றி பார்க்குற இடம் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும், நானே ஒத்துக்கிறேன். அப்புறம் முக்கியமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலையை பற்றி தான் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மலைக்கு போய் ஒரு வீடியோ போடுங்க, அந்த மலையில் என்ன இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு காமிங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்க. அந்த மலையோட உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது. அது இந்த புரட்டாசி மாதம் ஆனால் அந்த கோவிலுக்கு போவாங்க எல்லாருமே. ஆனால் இந்த வருஷம் நான் போகல, அடுத்த வருஷம் மேபி நான் போனேன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் உங்களுக்காக நான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன் அடுத்த வருஷமும். நீங்கள் எல்லாருமே கேட்ட மாதிரி இந்த வயல்வெளி எல்லாத்தையுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி இந்த வீடியோவை காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னுலாம் தெரியாது, நல்லா இல்லைன்னா என்னை திட்டக்கூடாது சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு இப்போ எதுலேருந்து ஆரம்பிக்கிறது? இப்போ காலையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சோள வயலுக்கு தண்ணி பாய்ச்சிரும், அதுலேருந்தே ஆரம்பிச்சிடலாம் வாங்க. வாய்க்கால பாருங்கள், சலசலம் தண்ணி ஓடிட்டு இருக்கு. வெயிலும் பார்த்தீங்கன்னா இப்போலாம் பயங்கரமாக அடிக்குது. இப்போ ஒரு 10 நாள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மழை நல்லா அப்பப்போ பெஞ்சிட்டே இருந்ததுனால நம்ம சோளக்காட்டு பக்கம் தண்ணி கட்டுறதுக்கு வரவே கிடையாது. ஆனால் இப்போலாம் சோளக்காட்டுக்கு தண்ணி கட்டுற வேலையும் இருக்குது. வேலை இருக்கிறது ரெண்டாவது விஷயம். கரெக்டான சமயத்தில் தண்ணி இல்லை அப்படின்னா மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாது. எல்லாம் அப்படியே காஞ்சு போயிடும். நம்ம போட்ட நம்ம சோளம் ஒன்று அந்த கூலி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே டோட்டலாக லாஸ் ஆயிரும். ஆனால் இப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிணத்துல தண்ணி இருக்குது. இந்த பயிர் பட்டத்தை கரெக்டாக எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திகளுக்கு தண்ணி போகிற மாதிரி நல்லா வெட்டி விட்டு வந்தாச்சு. இப்போ அப்படியே இந்த சோளக்காடு எல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகலாம் வாங்க. ஆனால் இப்போல்லாம் வெயில் ரொம்ப பயங்கரமாக அடிக்குதுங்க. காலையில் இப்போ ஒரு 9 மணி அந்த டைம் தான் இருக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா வெயில் வெளுத்து வாங்குது. அப்படியே சூரியனை காமிக்கிற பாருங்க, பாருங்கள் எந்த அளவுக்கு உக்கிரமாக வெயில் அடிக்குதுன்னு பாருங்கள். அப்படியே சுற்றி காமிக்கிற, ரொட்டேட் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இது ஃபுல்லாக இங்கே தெரியுது பாருங்களா, இந்த சோள வயல் ஃபுல்லாக நம்மளுது. அதுக்கு அந்தான்னு பார்த்தீங்கன்னா குச்சி மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அந்தான் இருக்குது. அது வேறவங்க வயல்.
இந்த வயல் ஃபுல்லாக நம்ம நேற்று தண்ணி பாய்ச்சி விட்டாச்சு. இந்தாண்ட பாதி வரைக்கும் நம்மளுது, அந்தாண்ட பாதி நம்ம பெருமா விடுது. இந்த வரப்பில் நடந்து போகும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வரப்பில் என்னன்னே தெரியல, வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் இந்த வரப்பில் பார்த்தீங்கன்னா குடைக்காளான் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே பூத்து பூத்து இருக்கும். ஒரு நாளைக்கு ஒன்று, ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வரப்புலேருந்து காளான் பிடிங்கிட்டே இருப்போம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு 4-5 காளான் அந்த மாதிரி பிடுங்கியிருக்கேன். ஆனால் இப்போ வரப்பு எல்லாமே காஞ்சி போயிருக்கு. இப்போ எதுவும் இருக்குமான்னு கொஞ்சம் சந்தேகம்தான். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு காளான் பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காளான் ஆல்ரெடி நான் பூத்துருக்கு பாருங்கள். இதனா அழுகி போயிடுச்சு போல். இங்கே பாருங்கள், நேற்றா 2 நாள் முன்னாடி பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். ஆனால் குடைக்காளான் மாதிரி தான் தெரியுது. இங்கே பாருங்களேன், குடைக்காளான் தான். ஆனால் இது நமக்கு பயன்படலனாலும் இங்கே பாருங்கள், இது ஏதோ பூச்சி இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கு பாருங்கள். நான் சொல்லிகிட்டே இருந்தேன்ல குடைக்காளான் இந்த வரப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வேப்ப மரம் உண்மையாலுமே பெஸ்ட்டுங்க. இப்போ காலையே ஒரு 9 மணி இல்லை 10 மணி தான் இருக்கும். இந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா வெயில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 40 டிகிரிக்கு மேலே அடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வெயில் வெளியே போக முடியல, ஒரு மாதிரி மண்டையெல்லாம் கிர்ருன்னு ஏறுது, அந்தளவுக்கு வெயில் அடிக்குது காலையிலேயே. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரத்து நிழலுக்கு வந்து நிற்கிறப்பயே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. அப்படியே என்ன சொல்கிறது, அப்பாடா நல்லா நிம்மதியாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் வந்ததுக்கப்புறம் தோணுது. அந்த வயல் பாய்ச்சதுக்கப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வயலுக்கு தான் தண்ணி பாய்ச்சணும். நெட்டாக ஒரு வாய்க்கால் தெரியுது பாருங்கள். இந்த வாய்க்காலோடு தான் அந்த வயல் ஃபுல்லாகவே தண்ணி பாய்ச்ச போகிறோம். இந்த வேப்ப மரத்தையும் சுற்றி காமிக்கிற பாருங்கள், நல்லா அப்படியே பசுமையாக துளுத்துருக்கு. எனக்கு பின்னாடி இருக்க அந்த மலையோட வியூவை பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. அதுவும் வெயில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த பக்கம் காலையில் நேரத்துக்கு இப்படி அடிக்கிறதுனால அந்த மலை மேலே எல்லாமே ஃபுல்லாக அப்படியே இந்த பக்கம் அடிக்கிறதுனால அந்த மலை அப்படியே ஒரு மாதிரி பளிச்சுன்னு தெரியும் அப்படியே இங்கேருந்து பார்க்குறப்போ. இதை விட மழை பெஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த மலையை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பச்சை பசேர்னு அப்படியே தெரியும் அந்த மலை பார்க்குறதுக்கு.
ஸோ ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்க. இப்போது நம்ம சோளக்காட்டுக்கு தண்ணி பாய்ச்சுற முறை எல்லாமே மேக்ஸிமம் மழையும் அப்பப்போ நமக்கு கரெக்டான சமயத்தில் வந்துடும். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நமக்கு மழை நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரல ஒன்றும். இருந்தாலும் பரவாயில்ல, ஆரம்பத்துலலாம் நம்ம இந்த டைம் நம்ம பயிர் பண்ணுவோமா, வயலில் நம்ம பயிர் பண்ணுவோமா அப்படிங்கிறதே சந்தேகமாக இருந்துச்சு. வயலெல்லாம் பார் போட்டு உழவு ஓட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் மழை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுத்தமாக ஒரு சொட்டு கூட வராமே இருந்துச்சு. ஒரு மாதம் 2 மாதம்லாம் அப்படியே போயிடுச்சு. மழை வருமா வராதா, இந்த வருஷம் அவ்வளோதான் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கரெக்டான சமயத்தில் மழையும் கரெக்டாக பொழிய ஆரம்பிச்சுது. இப்போ நம்ம விதை உண்ணதுலேருந்து இது வரைக்கும் நம்ம தண்ணி பாய்ச்சவே கிடையாது. மழை பெய்யறதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த பயிர் எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு. மேக்ஸிமம் இப்போ ஓரளவுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்துல ஊற்று ஊறி நல்லா தண்ணி மேலே வந்துருச்சு. ஆனால் இந்த ஒரு பயிர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தண்ணி பிரச்சனையும் இல்லாமல் எடுத்துட முடியும். ஆனால் அடுத்தது மறுபடியும் இன்னொரு 3-4 மாதம் கழித்து பயிர் பண்ணால் தான் கொஞ்சம் கஷ்டம். மழை பெஞ்சாதான் உண்டு, இல்லைன்னா. ஆனால் எப்படி இருந்தாலுமே அந்த ஏப்ரல் மே அந்த 2 மாதமும் வயல் எல்லாத்தையுமே சும்மா தான் போட்டு வச்சுருப்போம். அறுவடையெல்லாம் முடிச்சுட்டு அந்த 2 மாதமும் வயல் எல்லாத்தோடைய வயலுமே அப்படி தான் இருக்கும். இந்த ஆட்டு மாட்டுக்கு தட்டை வரைக்கிறது மட்டும் ஏதோ கொஞ்சம் ஒரு வயலில் மட்டும் வரைச்சிட்டு மீதி எல்லா வயலுமே பார்த்தீங்கன்னா அப்படியே எம்டியாக தான் இருக்கும். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 மாதம் பார்த்தீங்கன்னா வயலை ஆற போட்டுருவோம். ஏன்னா வருஷத்தில் ஒரு 10 மாதம் விவசாயம் பண்ணிட்டு மீதி இருக்க அந்த 2 மாதத்தை நம்ம ஃப்ரீயாக விட்டோம்னா தான் வயல் கொஞ்சமாவது ஆறி மறுபடியும் பயிர் பண்ணும்போது நல்லா வரும். அந்த 2 மாதம் கேப்பில் என்னென்னலாம் வயலில் பண்ணோன்னா, நம்ம வில்லேஜ் சைடில் பெரும்பாலும் எல்லாருமே மாடு ஆடு எல்லாம் வச்சுருக்கிறது வழக்கம் தான். ஒரு வீட்டுக்கு 1 2வது கண்டிப்பாக இருக்கும். அந்த மாட்டு எருவு அதெல்லாம் சேர்த்து வச்சுருப்போம். அது எல்லாத்தையுமே வயலில் ஃபுல்லாக கொட்டி விரைச்சி விட்டுட்டு மறுபடியும் உழவு பண்ணி 2 மாதம் ஆற போட்டு மறுபடியும் இந்த மழை காலம் தொடங்கும் போது பயிர் பண்ணும்போது பயிர் நல்லாவே செழிப்பாக வரும். அந்த மாதிரி தான் இந்த கிராமப்புறங்களில் சுழற்சி முறையில் இந்த விவசாயம் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிட்டி சைட்லேருந்து பார்த்துருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை முறையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன கமெண்ட் பண்ணி விடுங்க. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மலைகள் நம்ம வயல்வெளி எல்லாத்தையுமே கவர் பண்ணி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது நல்லா இருந்துச்சா என்னங்கிறத நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும். அப்புறம் இது மட்டும் இல்லாமல் நம்ம வயலில் இந்த விதைகளை நடுறோம்ல, நடுறது, அறுவடை பண்ணுறது, காய்கறி அறுவடை, இந்த மாதிரி இதை பற்றின தகவல் ஃபுல் வீடியோவாக வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து உங்களுக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.